பயிற்சி 3.9 விடுபட்ட மதிப்புகளை காண்க. 3 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கணக்கு y equal to x plus 3. இப்போ எக்ஸோட மதிப்பு கொடுத்துட்டு ஒய்யோட மதிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Y equal to x plus 3. என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ y equal to எக்ஸுக்கு பதில் 0 ப்ளஸ் 3. 0 கூட 3 கூட்டினா 3 தான் கிடைக்கும். அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? 3 கிடைச்சிருக்கு. சரி, அடுத்து பாருங்கள், y equal to x plus 3. ஒய்க்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க 0. அப்போ 0 equal to x plus 3. அப்போ 0 ஈக்குவல் டு எக்ஸ், இந்த ப்ளஸ் 3 இந்த சைடு வரும்போது என்ன 3 ஆயிரும்? மைனஸ் 3 ஆயிரும். அப்போ ஆன்சர் மைனஸ் 3. அடுத்து பாருங்கள், y equal to x plus 3. எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2 மைனஸ் 2 கொடுத்துருக்காங்க. மைனஸ் 2 ப்ளஸ் 3. ஆன்சர் என்ன? ப்ளஸ் 1. அடுத்து y equal to x plus 3. ஒய்க்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க மைனஸ் 3. மைனஸ் 3 equal to x plus 3. X equal to இந்த ப்ளஸ் 3 இந்த சைடு வரும்போது மைனஸ் 3 ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 6. புரிஞ்சுதா? இப்போ அடுத்த கணக்குக்கு போகிறோம். அடுத்த கணக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 2x plus y minus 6 equal to 0. இதை ஃபஸ்ட்டு எந்த வடிவத்துக்கு கொண்டு வரோம்னா ஒய் ஈக்குவல் டுன்னு கொண்டு வரோம். ஒய் ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் 2x இந்த சைடு போகும்போது மைனஸ் 2x, இந்த மைனஸ் 6 இந்த சைடு போகும்போது ப்ளஸ் 6. அப்போ கணக்கு என்னது? y equal to minus 2x plus 6. First எக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 0 கொடுத்துருக்காங்க. அப்போ y equal to minus 2 into 0 plus 6. இந்த டேர்ம் 0 ஆயிரும், ப்ளஸ் 6. ஒய் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 6 கிடைக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? y equal to minus 2x plus 6. ஒய்க்கு என்ன கொடுத்துருக்காங்க? 0 கொடுத்துருக்காங்க. அப்போது 0 ஈக்குவல் டு மைனஸ் 2x plus 6. இந்த ப்ளஸ் 6 இந்த சைடு வரும்போது என்ன 6 ஆகும்? மைனஸ் 6 ஆகும். மைனஸ் 2x. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 6 by minus 2. இங்கே இருக்க பெருக்கல் 2 இந்த சைடு வரும்போது வகுத்தல் 2. மைனஸ் மைனஸுங்கிற ஓ 2 2 மூ 2 6. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எத்தனை? 3. அடுத்து எக்ஸுக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? மைனஸ் 1. அப்போ ஒய் ஈக்குவல் டு மைனஸ் 2x plus 6. Y equal to minus 2 into minus 1 plus 6. ஓ 2 2 ப்ளஸ் 6 ஈக்குவல் டு ப்ளஸ் 8.
அடுத்து y equal to minus 2x plus 6. ஒய்க்கு பதில் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 2 கொடுத்துருக்காங்க. மைனஸ் 2 ஈக்குவல் டு மைனஸ் 2x plus 6. இந்த ப்ளஸ் 6 இந்த சைடு வரும்போது மைனஸ் 6 ஆயிரும். ஈக்குவல் டு மைனஸ் 2x. Minus 8 equal to minus 2x. X equal to minus 8 by minus 2 cancel ஆயிரும், 4. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்கு? 4 கிடச்சிருக்கு. அடுத்த கணக்கு பாருங்கள். ஒய் ஈக்குவல் டு 3x plus 1. எல்லாமே எக்ஸுக்கு தான் மதிப்பு கொடுத்துருக்காங்க, ஒய்க்கு மதிப்பே கொடுக்கல. அதனால் எப்படி எழுதி கொடுத்தோம்னா இந்த அட்டவணையை எக்ஸ் எல்லாமே எழுதிட்டு ஒய்க்கு பதில் என்னது? 3x plus 1. அப்போ 3x plus 1ன்னு எழுதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், 3 மைனஸ் 1ஆல் பெருக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் 3. 3 இன்ட்டு மைனஸ் 1. எக்ஸுக்கு பதில் 0 போட போகிறோம். அப்போ 3 இன்ட்டு 0 0. எக்ஸுக்கு பதில் 1 போட போகிறோம். ஓர் 3 3. எக்ஸுக்கு பதில் 2 போட போகிறோம். மூவி ரெண்டா 6. இந்த ப்ளஸ் 1 அப்படியே எழுதி கொடுக்கும். இப்போ இங்கே என்ன கிடைக்கும்? Minus 2, 0 plus 1 plus 1, 3 plus 1 plus 4 plus 7. இப்போ நமக்கு அவங்க என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸோட வேல்யூ ஒய்யோட எக்ஸோட வேல்யூ கொடுத்து ஒய்யோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஒய் மைனஸ் 1 0 1 2. ஒய் என்ன கிடச்சிருக்கு? Minus 2 plus 1 plus 4 plus 7. Okay, thank you.